சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் பொன்விழா ஆண்டில் வெளியாகும் கூலி திரைப்படத்தை ரஜினி ரசிகர்கள் கொண்டாட தயாராகி வருகின்றனர். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் நடிப்பில் உருவாகியுள்ள கூலி திரைப்படம் இம்மாதம் பதினான்காம் தேதி வெளியாக உள்ளது. இந்த நிலையில் இத்திரைப்படத்தின் நடிகர்கள் சிறப்பு காட்சியை நடத்துவது தொடர்பாக அகில இந்திய ரஜினிகாந்த் ரசிகர்கள் நற்பணி மன்றம் சார்பில் மயிலாடுதுறையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மன்றத்தின் மாவட்ட செயலாளர் ராஜேஸ்வரன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மன்ற நிர்வாகிகள் மற்றும் ரஜினி ரசிகர்கள் பலர் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினர். இக்கூட்டத்தில் திரைப்படம் வெளியாகும் நாளன்று மயிலாடுதுறை பேருந்து நிலையம் முன்பு அமைந்துள்ள வண்டிக்கார தெரு பிரசன்ன மாரியம்மன் கோவிலில் படம் வெற்றி பெற வேண்டி சிறப்பு அபிஷேக ஆராதனை நடத்தி கூலி தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி அவர்களுடன் இணைந்து கேக் வெட்டி கொண்டாடுவது என தீர்மானிக்கப்பட்டது.